நமச்சிவாய் சிவாய் நமது சிற்றம்பலம் சிவா எல்லாம் எல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார வெந்தங்களை பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் புத்தாண்டு ராசிப்பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவே போச்சு எல்லாருக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நிறைய பேருக்கு ஜாப் வந்து ட்ரபுளாக இருந்திருக்கும் ஜாப் போயிருக்கோம் தேடிக்கிட்டு இருப்பாங்க பட் எல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பேக்கப் இருந்திருக்கும் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய தொடக்கம் இந்த புது வருஷம் பனிரெண்டு ராசி அன்புகளை அன்பர்களுக்கும் எப்படி இருக்கப்போகுது பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மூன்று பயிற்சிகள் உண்டு ஒன்று குரு பயிற்சி இன்னொன்று சனிப்பெயர்ச்சி இன்னொன்று கேது பயிற்சி ஸோ இந்த மூணு பயிற்சிகளையும் கம்பைன் பண்ணி இந்த மூன்று பயிற்சிகளால் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி டோட்டலாக பன்னெண்டு மாதத்துக்கும் உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம் பலன் சொல்ல போகிறோம் அதில் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் சனிப்பயிற்சி நடைபெறுகிறது அதாவது திருநல்லாறு சனிப்பயிற்சி வாக்கிய கணித பிரகாரம் திருநல்லாறு சனிப்பயிற்சி நடைபெறுகிறது அதே போல் குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி ரொம்ப முக்கியமானது என்ன முக்கியம்னா கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சமடைந்த குருவாக இருக்கப் போகிறார் உச்சஸ்தானம் எப்படிக்கு ஒரு வீட்டுக்கு தலைவாசல் வந்து உச்சஸ்தானத்தில் வைக்கணுமோ உச்ச வாசப்படி வைக்கணுமோ போல் குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம் அதே ராகு கேது அவங்களும் மகரம் கடகம் இந்த இடத்துக்கு டிரான்சிட் ஆக போகிறாங்க ஸோ மூன்று கிரகப்பயிற்சிகள் உள்ளன இது எல்லாமே சுபத்துவமாக அடைய போகிறது ஏன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பொழுதுமே சுபராக விளங்கக்கூடியவர் விஷத்தன்மை இல்லாதவர் கடினமான குணத்தை இல்லாம மென்மையான குணத்தை உடையவராக உங்களை எல்லாம் அணுகப் போகிறார் பெரிய கர்மா தேரியெல்லாம் இங்கே வேலை செய்யாது நிறைய மன்னிப்பு குணங்கள் இவரிடம் காணப்படும் காரணம் என்னன்னாக்கா குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு உச்சம் பெற்ற குருவுடைய போது சனியுடைய குணங்கள் எல்லாம் தீய குணங்கள் எல்லாம் குறைந்து குருவுடைய நற்குணங்கள் எல்லாம் அங்கே வெளிப்படும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற பொறுத்த வரையிலும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எல்லா வகையிலும் குறிப்பாக வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது இன்னும் கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ரொம்ப ஒரு ட்ரபுளாக இருந்தது ரொம்ப கஷ்டநஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வேலையை விட்டுட்டேன் ஸோ ஒரு ஆறு மாதமாக வேலை தேடுறேன் ஒரு ரெண்டு வருஷமாக வேலை தேடுறேன் எனக்கு வேலை கிடைக்கலை இப்படியெல்லாம் மெயினாக ஒரு வருமானமே தடைபட்டு போகுது இன்கம் வந்து அங்கே அப்படி ஸ்டாப் ஆகுதா அப்போ தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கும் அப்போ இது ரொம்ப முக்கியங்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ரொம்ப முக்கியம் வருமானம்தான் முக்கியம் அப்போ நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கும்ப ராசி அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகவும் சிறப்பான வருடம் இதனால் வரையில் உங்களுக்கு ஜென்ம சனி இருந்தது வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் நிறைய குழப்பம் இருந்தது போயிட்டாரு போகலை முடிஞ்சது முடியலை இப்படியாக நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது ரெண்டாவது இந்த ஏழரை சனியால் நிறைய பிரச்சனைகளை ஒரு ஆறு வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையே இது மாற்றிருக்கும் இந்த ஏழரா சனி ஆரம்பிச்சு ஒரு ஆறு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நாலு வருஷமே கூட வச்சுக்கோங்களேன் டோட்டலாக உங்கள் வாழ்க்கையே அது சேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸ்டைலையே மாற்றிட்டுருக்கும் அந்த அளவுக்கு ட்ரபுள் கொடுத்த சனி பகவான் உங்களை விட்டு நல்லா ரெண்டு பக்கம் தள்ளி போய்டார் அறுபது டிகிரி தள்ளி போயிடுறார் சனியுடைய தாக்கம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவு சனி பார்வை இருக்காது கும்பராசி என்பர்களே ஆமாம் முப்பது டிகிரி தள்ளி போயிடுறாரு அவர் உங்களுக்கு முப்பது டிகிரி சனி தள்ளி போயிட்டாருன்னா சனியால் எந்த பிரச்சனையும் வராது நிம்மதி அதிகரிக்கும் மெயினாக கும்பராசிக்கு என்ன வேணும் அப்பா நிம்மதியாக இருந்தால் பொருண்டா வருமானம் பத்து ரூபாய் கம்மியாக கூட வரலாம் பட்னி கூட இருக்கலாம் நிம்மதி முக்கியம் எவ்வளவோ பெரிய பெரிய குடும்பங்கள் கௌரவமான குடும்பங்கள் எனக்கு மாதம் நாலு லட்ச ரூபா வாடகை மட்டும் வருதுங்க சாமி நிம்மதி இல்லை எங்கள் வீட்டுக்காரனுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு திடீர்னு ஒருத்தர் வந்து என்னால் முடியல வேணான்னு மறுக்க முடியல இதெல்லாம் நிறைய கும்பராசி என்பர்கள் நான் பார்த்துட்டேன் நிறைய கும்பராசி பெரிய குடும்பமாக இருக்கும் நல்ல ஒரு பேக்கப் இருக்கும் நாலு வீடு அஞ்சு வீடு இருக்கும் பசங்க ரெண்டு பசங்க இருப்பாங்க தேவையில்லாத உறவு முறைகளாக இருக்கும் பட் நம்ம அதை ஒன்றும் சொல்ல முடியாது அவங்க ஜாதக அமைப்பு இதை மாதிரி பல சிக்கல்கள் வீட்டுக்கு தெரியாமல் கணவன்மார்கள் ஆண்கள் ஏதாவது பழகிறது இதெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டு இருக்கும் பிஸ்னஸ்ஸு எத்தனையோ கும்பராசி என்பர்கள் இன்னும் ஜாப் வந்து பர்மனென்ட் ஆகாமல் இருக்குது அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இன்னும் சீலாகவே இருந்துகிட்டு இருக்கிறாங்க ஸோ ஜாப் பர்மனென்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ட்ரிபிள் மடங்கு சேலரி ஆகிடும் முதல்ல ஜாப் செக்யூர் இருக்கும் உங்களுக்கு வேலைக்கான போராட்டங்கள் உள்நாடாகட்டும் வெளிநாடாகட்டும் அப்போ வேலையில் போராட்டங்கள் நிச்சயமாக கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சூப்பராக இருக்க போது நான் சொன்ன மாதிரி இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும் அதுக்கெல்லாம் விலகுவதற்கான வழி வகையெல்லாம் இருக்க ரகசியம் இருக்குது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதான் என் கஷ்டம் தீருமா சாமினா கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் தீர நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு தலையெழுத்து கிடையாது உங்களுக்கு நீங்கள் இன்னும் ஒரு நல்ல குருவை சந்திக்கலைன்னு அர்த்தம் அதை கேட்டு அவரை பார்த்து சந்தித்து அதற்கான வழிமுறைகளை எழுதி வாங்கி செயல்படுவீர்கள் ஆனால் வெற்றி நிச்சயம் நிம்மதி கிடைக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் அவங்கள பாஸ் போட சரியில்லை என் மேனேஜர் சரியில்லை எனக்கு மேல் பாஸ் சரியில்லை அவங்களாம் எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க இல்லை நான் வேலையை விட்டுட்டு வந்துடலாமான்னு இருக்கிறேன் இடமாற்றம் கேட்குறேன் டிரான்ஸ்ஃபர் கேட்குறேன் மெயினாக ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிற சாமி எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கு எப்பயோ வந்திருக்க வேண்டிய ப்ரமோஷன் அது இன்னும் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்காம இருக்கு ஸோ வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே அதே போல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உயிர் போகிற பிரச்சனை சிறை தண்டனை பிரச்சனை வம்பு வழக்கு பிரச்சனை என்கொயரிகள் அது கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவனமாக இருக்க வேண்டும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஒரு ஒரு என்கொயரி இருக்குதுங்க சாமி ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி இருக்குது எனக்கு பெனிஃபிட்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க சஸ்பெண்டில் இருக்கிறேன் இன்றைக்காவில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க சொல்கிறாங்க நான் வந்து சஸ்பெண்டில் இருக்கிறேன் சாமி அவங்க தலைவரே சொல்கிறாங்க அப்புறம் தானே கீழே வேலை செய்யக்கூடியவங்கள்லாம் பீடியோக்கள்லாம் புரிதுங்களா அன்னைக்கு ஒரு பீடியோ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு இங்கே தான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறாங்க ஒரு பிடியோனால் ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேங்க் அது தாசில்தாருக்கு அடுத்த ஸ்டேஜ் சப்கலெக்டருக்கு கீழே ஸோ அந்த மாதிரிலாம் எத்தனையோ அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லோரும் அரசியல் தலைவர்கள்லாம் கூட கும்பராசியாக இருப்பார்கள் ஆனால் ரொம்ப டஃப் கொடுத்துருக்கும் பணங்கள் எல்லாம் வீண் விரயமாயிருக்கும் கண்ணாமுனான் பணங்கள் வீண் செலவாயிருக்கும் வீண் பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும் தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்கும் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் சனி கும்பத்தை சேருங்க ஆன்மீக பெரியோர்களை சேருங்க மடாதிபதிகளை சேருங்க அவங்களும் டஃப் கொடுத்துருக்கும் அங்கே கூட வேலை செய்கிறவங்க அந்த மடத்தில் இருக்கிறவங்களே அவங்களுக்கு பிரச்சனையை பண்ணியிருப்பாங்க திருட்டுக்கள் நடந்திருக்கும் தெஃப்ட்டு நடந்திருக்கும் கண்டுபிடிச்சிருப்பாங்க மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் வலி இருக்கும் வேதனை இருக்கும் அப்போ இந்த மரண மன வலி வேதனை இவையெல்லாம் விலகி மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நிலையான மகிழ்ச்சி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே அதே போலத்தான் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது தொழில் அமைப்புகள் சம்பந்தப்பட்டது அது கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் தொழில் அமைப்புகள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் அதே போல் கம்பெனிஸு பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸு கார்பரேட் நிறுவனங்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட்டு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு அப்புறம் கேட்ரிங் இல்லைன்னா வந்து உங்களுக்கு டூர்ஸ் அண்டு பேக்கர்ஸ் அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க அதே போல் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க ஆயில் மில்லாக இருக்கலாம் காட்டன் மில்லாக இருக்கலாம் ரைஸ் மில்லாக இருக்கலாம் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் விவசாய பெருமக்கள் விவசாயத்தை மறந்துடக்கூடாது எனதருமை விவசாய பெருமக்கள் அந்த விவசாயம் சார்ந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஃப்ளவரு அல்லனா வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு இதெல்லாம் பெரிய ஹோல்சேலோ இல்லை பிஸ்னஸோ எக்ஸ்போர்ட்டிங் போண்ட்டோ பண்ணக்கூடியவர்கள் கால்நடை பண்ணிங்க பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஆட்டு பண்ணைங்க கோழி பண்ணிங்க முட்டை பண்ணைகள் தீவன பண்ணைகள் விவசாயம் சார்ந்து உரப்பண்ணைகள் மாதிரிலாம் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கம்பெனிஸ் வச்சு ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த மாதிரியான தொழில் பேங்க் செக்டராக இருக்கலாம் பிரைவேட் ஃபைனான்ஸாக இருக்கலாம் புரிதுங்களா ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால் வேர்ல்டு வைடு உங்கள் தொழிலில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் கஷ்ட நஷ்டங்கள் குறைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் என தருமை கும்ப ராசி அன்பர்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த தொழில் சிறப்பாக இருக்கும் மெயினாக இடதூஷங்கள் நிவர்த்தியாகும் ஒரு தொழிலோ ஒரு குடும்பமோ நேற்று வரல நல்லா இருந்தால் சாமி திடீர்னு தான் இப்படி ஆச்சு ஆறு மாதமாக இப்படி இருக்குது எட்டு மாதமாக இப்படி இருக்குது ஒன்றரை வருஷமாக இப்படி இருக்குது ஒரு கால அளவை சொல்லி ஒரு டைம் அவுட்டை சொல்லி இந்த காலத்துலேருந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தான் சாமி எனக்கு கஷ்டம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு காரணம் இடதோஷம் அந்த வீடு அல்லது அந்த இடம் அல்லது அந்த பூமி அல்லது அந்த ஃபேக்ட்ரி ஒரு தோஷத்தில் இருக்குதுன்னு அர்த்தம் அப்ப இதையெல்லாம் கூட அறிந்து நீங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது சரி செய்யக்கூடிய காலம் அப்ப ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிரச்சனைகளை தெரிந்து அறிந்து ஒரு நல்ல குருவின் மூலமாக உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் விடுபட்டு மகிழ்ச்சியான வருடமாக நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதமாக சிறப்பான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு போகிறது கும்ப ராசி அன்பர்களே